+1 +2 பரீட்சை எழுதும் மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துக்கள். வேற ஒரு மொபைல் ரெடி பண்ணி எனக்கே அந்த வீடியோ பார்க்கையில ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதான் டிலீட் பண்ணிட்டேன். இது வேற ஒரு மொபைல். இந்த இருக்காரு மதிவாணன்.
ஹாய்.
அது மொபைல் திருச்செந்தூர் போனோம். தங்கச்சி கோயம்புத்தூர்லேருந்து தங்கச்சி வந்துருந்துச்சு. தங்கச்சி, சித்தி, சித்தப்பா எல்லாம் சேர்ந்து போனோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. திருச்செந்தூர் போயிட்டு அப்படியே பக்கத்தில் வன திருப்பதின்னு சொல்லி பக்கத்தில் இருந்துச்சு. அங்கே வன திருப்பதி போய் திருப்பதி தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே தானே அன்னதானம் கொடுத்தாங்க. சிறப்பான சாப்பாடு சாப்பிட்டுட்டு பக்கத்தில் பீச் ஏதாவது போகலாம் அப்படின்னா பீச் போகிறதுக்காக போனோம். போனால் மணப்பாடு சர்ச்சு அங்கே பீச்சு நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அப்போ அங்கேருந்து பக்கத்தில் தான் ஒரு 15-17 கிலோமீட்டரில் வனத்திருப்பதியில் இருந்து 17 கிலோமீட்டர். சரி, நாங்கள் போயிட்டோம். அங்கே போயிட்டு நல்லா ஒரு குளியல் நல்லா குளிச்சுட்டு, நல்லா கூட்டம்லாம் இல்லை, ஓரளவுக்கு அந்த ஊர் கிராம மக்கள் மட்டும்தான் அங்கக்குள்ளே வந்து தண்ணி குடிச்சிருந்தாங்க. ஏன்னா கடல் பக்கத்தில் ஊற்று மாதிரி இருக்குது, கிணறு போட்டு ஏற்ற இறக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. தண்ணி அவ்வளோ அருமையாக இருக்குது. இங்கே வாங்குகிற பியூர் வாட்டரை விட அது சூப்பராக இருக்குது. உண்மைக்கே அருமையாக இருந்துச்சு தண்ணி. நாங்கள் சாப்பாட்டுக்கே அந்த தண்ணியை தான் பிடிச்சி 10 லிட்டர் can கொண்டு போயிருந்தோம். 10 லிட்டர் கேனில் அந்த தண்ணியை பிடிச்சிட்டு வந்தோம். நாங்கள் சாப்பாட்டுக்கே அதை வச்சு தான் சாப்பிட்டோம். அந்த தண்ணியை வச்சு தான் குடித்தோம் எல்லாருமே. ஒரு கடவுளோட ஒரு இதை பாருங்க, சூப்பர். பக்கத்தில் கடல் தண்ணி, அவ்வளோ உப்பு கரிக்கிற தண்ணி. ஒரு 10 அடி தான் இருக்கும். 10 அடி 12 அடிக்குள்ளே தான் இருக்கும்.
இந்த மண்ணில் ஃபில்டர் ஆகி
அவ்வளோ அந்த தண்ணி அவ்வளவு சுத்தமாக பியூரிட் பண்ண மாதிரி அவ்வளோ சுத்தமாக இருந்துச்சு.
இந்த மண்ணில் ஃபுல்லாக ஊற்றுலேருந்து.
நான் கூட என்ன இது தண்ணி கிணறு கட்டியிருக்காங்க, ஒரு வேளை இங்கே குளிச்சுட்டு இங்கே குளிக்கிறது தான் கிணறுனா, குளிக்கிறதுக்கு 2 தனியாக இருக்குது, குடிக்கிறதுக்குன்னு ஒரு கிணறு மாதிரி போட்டிருக்காங்க. ஊற்று, கிணறுன்னு சொல்ல முடியாது, ஊற்று. உண்மைக்கே சும்மா நல்லா அருமையாக இருந்துச்சு தண்ணி. நாங்கள் நல்லா ஒரு குளியலை போட்டு சாப்பாடு கொண்டு போயிருந்தோம். தயிர் சாதம். ஆமாம், எங்கள் மாமா வீட்டில் தயிர் சாதம் கிண்டி கொண்டு வந்தார். நாங்கள் வந்து லெமன் சாதம் கிண்டி கொண்டு போயிருந்தோம். அவர் கொண்டு வந்த தயிர் சாதத்தை நல்லா சிறப்பாக சாப்பிட்டு அங்கே இருக்க காக்கா, நாய், ஆடு இதுக்கெல்லாம் மிச்சம் சாப்பாடை பூரா அதுகளுக்கு வச்சுட்டு கிளம்பி நைட்டு இங்கே வர 9 மணி 9:30 மணி ஆயிடுச்சு. அங்கே தான் என்னோடய மொபைல் கம்ப்ளைண்ட் ஆனது. தண்ணி பட்டுனால அப்படி ஆயிடுச்சா என்னன்னு தெரில.
என்ன மெயில் போட்டாலுமே என்னோடய மொபைலில் மெயில் ஐடி எந்த மெயில் ஐடியுமே ஓப்பன் ஆகலை. பாஸ்வேர்டு ஃபுல்லாக அப்புறம் ரீசெட் ஆயிடுச்சு. அதனால தான் ஒரு வாரமாக எந்த வீடியோவும் போட முடியல. அது ஒரு காரணம். இன்னொரு காரணம், பாப்பா பெரிய பாப்பா 12 படிக்கிறாங்க, சின்ன பாப்பா 11 படிக்கிறாங்க. அவங்க பரீட்சை நேரம்னால வீட்டில் நான் கேபிளவே கட் பண்ணிட்டேன். கேபிள் வேணாம், பரீட்சை முடிஞ்ச பிறகு கேபிள் பணம் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேபிள் பணம் கட்ட வந்தவர்கிட்ட கூட சொல்லிட்டேன், தம்பி இந்த மாதம் வேண்டாம், அடுத்த மாதம் நீங்கள் கேபிள் போடுங்க, பணம் வேணால் நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைய பரீட்சை எழுத இருந்தாங்கன்னா டிவி கொஞ்சம் மொபைல்லாம் தவிர்த்துருங்க. பரீட்சை முடிஞ்சு அங்கிட்ட ஒரு 10 நாள் கழித்து அவங்க எப்பயும் போல் ஃப்ரீயாக இருக்கலாம். என்ன மொபைல் நோண்ட வைக்க, டிவியில் என்ன படம் வேணால் பார்க்கணும் பார்த்துட்டு போகலாம். இந்த பரீட்சைனால அவங்களோட மைண்டை வந்து டைவெர்ட் பண்ணாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஃபீல் பண்ணி எதுக்கு ஃபீல் பண்ணி என்ன ஆக போகுது? மொபைலுக்கு செலவழித்து நம்ம இனிமேல் ரெடி பண்ணணும். பிரித்து வச்சிருக்கேன், உங்கள்கிட்ட காட்டுறேன் மொபைலை. லப்பர் பேண்ட் போட்டு பிரித்து வச்சிருக்கேன், ரெடி பண்ணுவோம். இது இன்னொரு மொபைல். இதில் தான் இப்போ சரி லைவ் வீடியோ போட்டு எனக்கே மனசில் என்னடா அது ஃபேஸே தெரியல, இது எப்படி நான் தான்றது எனக்கே தெரியலையே அப்படின்றத அழிச்சிட்டு சரி இந்த மொபைலை லைவ் போடுவோம் அப்படின்ட்டு போட்டேன். மொபைல் தான். ஆமாம், அது 5G mobile, இதெல்லாம் 4G 3G. 3G எல்லாம் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். 4Gனா கொஞ்சம் ஃபாஸ்ட்டு, 5Gனா நமக்கு பிரச்சனை இல்லை, அந்த நெட்டு பிரச்சனை இல்லாமல் வரும். பார்ப்பேன், இந்த வேலையெல்லாம் ஓரளவுக்கு பார்ப்பேன். என்ன வேலை தெரியணும், எல்லா வேலையும் பார்ப்போம். Thank you, first like பண்ணியிருக்கீங்க. இவ்வளோ பேர் லைவ்ல இருந்தாலும் super bro, thank you bro. Tom and Jerry நம்ம கேரக்டர் ஒன்றுங்க, எதுக்குமே எப்பயுமே ஃபீல் பண்ணவே மாட்டேன். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் ஃபீல் பண்ணவே மாட்டேன், தைரியமாக ஃபேஸ் பண்ணுவேன். என்ன நடந்தாலும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி தைரியமாக ஃபேஸ் பண்ணுவேன். எதுக்குமே சோர்ந்து போய் உட்கார மாட்டேன்.
Thank you. 7வது, ஆமாம், 6வது படிச்சுட்டு இருந்தேன். 6வது படிச்சுட்டு இருக்கும்போதே, ஆமாம், அரை பரீட்சை எழுதிட்டேன். முழு பரீட்சை எழுதலை. அந்த அரை பரீட்சையோட ஸ்கூலை விட்டு நின்று வேலைக்கு போக ஆரம்பித்தேன். என் ஃபேமிலியை நம்ம தான் பார்க்கணுன்ற மாதிரி வேலைக்கு போக ஆரம்பித்தேன். இப்போ வரைக்குமே எந்த வேலைக்கு போனாலும் வேணாம், முடியாது, பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு எங்கேயுமே வந்ததில்லை. எந்த வேலைனாலும் லோட்மேன் வேலை பார்த்துருக்கேன். குட்செட்டில் அரிசி சிப்பை இறக்குற வேலைக்கு போயிருக்கேன். அதுக்கெல்லாம் தம்பி நீங்களாம் வேலை பார்க்க முடியாது போங்கலாம் சொல்லிட்டாங்க. அப்புறம் சொன்னேன், கடைசி வரைக்கும் உங்களோட சரியாக நின்று நான் வேலை பார்த்தா மட்டும் எனக்கு சம்பளம் கொடுங்க, இல்லைன்னா எனக்கு சம்பளமே வேணான்னு சொல்லி வைராக்கியமாக வேலை பார்த்துருக்கேன். ரயில் பூச்சி மாதிரி ஓடணும், கட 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 கடன்னு. படித்தால் வேற லெவலில். ஆனால் படிப்பில் நல்லா வந்துச்சு, சூழ்நிலை காரணமாக படிக்க முடியலை. அந்த மூட்டை தூக்கிட்டு ஏறும்போது என்ன ஆகுன்னா, இந்த கை சதை, இந்த கை ரெண்டு ஆர்ம்ஸ் பக்கம் காலு கையெல்லாம் வந்து அப்படியே சதை இறுகிரும். ஓட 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 சதையெல்லாம் இறுகி அப்படியே டைட்டாக கெட்டியாக நின்றும். சணல் கயிறு, பெரிய சணல் கயிறு எடுத்து இந்த கையில் அப்படியே சுற்றி டைட்டாக கட்டணும். அந்த சதை இறுக்கத்தை குறைக்கணும். அப்போனா திருப்பி அடுத்து நம்ம மூட்டையை தூக்கிட்டு ஓட முடியும். எப்சி குடோன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் நமக்கு வரதில் ரேஷன் அரிசி இதெல்லாம் வச்சுருக்க குடோன். அந்த குடோனில் தான் வேலை. அந்த குடோன்லனா எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 25 30 அந்த மாதிரி வரிசையாக மூட்டை அட்டி மாதிரி போட்டுட்டு அதுலேருந்து படி மாதிரி இறக்கி அடிச்சுக்கிட்டே வரணும். அப்போ நம்ம நடக்கிறது மூட்டை மேலே தான் நடக்கணும். மூட்டை மேலே கால் வச்சு அப்படின்னா அந்த ஆற்று மணலில் கால் வச்சு அப்படியே கால் உள்ளே போகும். அந்த மாதிரி கால் உள்ளே போகும். அந்த அந்த மூட்டையில் அப்படியே மிதிச்சு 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 ஏறி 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 தான் அப்படியே அந்த மட்டம் வரணும். அந்த 25 மூட்டை போட்டிருக்கோமோ அந்த 25 மூட்டை மட்டத்துக்கு அப்படியே கொண்டு வரணும். அவ்வளோலாம் கஷ்டப்படுவீங்க. அப்பயே நான்லாம் கவலைப்படல, என்னன்னாலும் பார்ப்போம், என்னன்னாலும் செய்வோம் அப்படின்னு. வெரி குட் தான். நீங்கள் ஒரு ஆள் தான் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க போல, வேற யாரையும் காணோம். பரீட்சை நேரம்னால நேரத்தில் படிச்சுட்டு எல்லாம் தூங்கிட்டீங்களா? மதிவாணனுக்கு இப்போதைக்கு பரீட்சை இல்லை.
மதிவாணன்,
ம்.
உங்களுக்கு எப்போ பரீட்சை சொல்லுங்க.
எனக்கு அடுத்த மாதம்.
தூங்கிட்டீங்களா? இங்கிட்டு வாங்க, உங்கள் ஃபேஸை காட்டி சொல்லுங்க, எப்போ உங்களுக்கு பரீட்சை ஆரம்பிக்குது? ஆ.
எனக்கு அடுத்த மாதம் தான் பரீட்சை ஆரம்பிக்கும்.
ம்.
இவங்களுக்கெல்லாம் பப்ளிக் எக்ஸாம்னாலே எனக்கு தினமும் ஆஃப் டே. அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம்.
ஓ, அது ஒரு ஜாலி தான், அது ஒரு ஜாலி தான் உனக்கு. Half day school,
ம்.
half day ஸ்கூல்னால ஜாலியாக இருக்கு. உன்னதாப்பா கேட்குறாங்க, மதியம் என்ன பேச மாட்டியான்னு.
கொட்டாய் ரெண்டு தடவை விட்டேன் லைவ் வீடியோல.
ரெண்டு தடவை கொட்டாய் விட்டுட்டேன்.
தூக்கம் வருது.
ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த பரீட்சைக்கு படிக்கிற பிள்ளைகளை போயிட்டு படி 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 படி, இப்போ படி அப்போ படி, காலைல மத்தியானம் நைட்டு படி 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 படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணாதீங்க. அவங்க மைண்டு ரிலாக்ஸாக இருக்கட்டும். அவங்க என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும்னு அவங்களுக்கு தெரியும், அவங்க படிப்பாங்க. அதுக்காக அவங்கள போய் படி படி படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணாதீங்க. அதுவே அவங்களுக்கு ஒரு கஷ்டமாயிரும். நம்ம சும்மா இருந்தா அம்மா படிக்க சொல்லும் அப்படின்னு அம்மா வரும்போது புக் எடுத்து இப்படி அப்படி வச்சுக்கிட்டே இருக்க மாதிரிலாம் போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. எங்கள் வீட்டிலலாம் தலைக்கு புக்கை வச்சு படுத்து தூங்கிடுறாங்க. கதவு திறந்திருந்தா தானே என்ன செய்றீங்க பார்ப்பீங்க. கதவை சாத்திட்டோம்னா புக்கை தலைக்கு வச்சு படுத்து தூங்கிடுவாங்க. அந்த மாதிரி ஆயிரப்போகுது. அதனால் படி படிலாம் டார்ச்சர் பண்ணாதீங்க. அவங்களா படிக்கட்டும். ஏன்னா பரிச்சை பூரா அவங்க தானே. தூங்காதே தம்பி தூங்காதே. மதிவானா உன்னே தான் சொல்கிறாங்கப்பா, தூங்காத தம்பி தூங்காதே. தூங்கி விழுகிறியா?
தூங்கியெல்லாம் இல்லை, கொட்டாய் தான் வருது.
சரி, நம்ம லைவ் வீடியோ முடிச்சுக்கிடுவோமா?
ஓகே.
மக்கள் அனைவரும் தூங்குவதற்கு சென்று விட்டார்கள்.
ம்.
இவங்கெல்லாம் ஃபேஸ் இருட்டாவே தெரிஞ்சு இப்போ தெளிவாக தெரியுமா?
ம்.
குடிக்க தண்ணி கொடுப்பா தம்பி. பாப்பா குடிக்க தண்ணி கொடு. எனக்கு தூக்கம் வருதுங்க, நான் தூங்க போட்டுங்களா?
ஏய்.
ஓகே.
ரெட்டட் மெசேஜ் என்ன போட்டு அழைச்சிட்டாங்களா?
எனக்கு 10,000 வந்துருச்சு.
வந்துருச்சு. நானும் எவ்வளோ தான் தூக்குற மாதிரியே நடிக்கிறது. ஓகே, நாளைக்கு பரீட்சை எழுத போகிற +2 மாணவ மாணவிகளுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். மதுரை மதியின் சார்பாக வாழ்த்துக்கள். நீங்கள் உங்களுக்கு பரீட்சைக்கு என்ன தேவைக்கு படிச்சிருக்கீங்களோ, நீங்கள் படித்ததெல்லாம் அங்கே கொஸ்டினாக வரணும்னு நானும் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஓகே, அனைவருக்கும் நன்றி. இனிய இரவு வணக்கம்.
இதுக்கு கொஸ்டின் பேப்பர் அடிச்சா ரொம்ப.
Good night.